கார்த்திகை மாதம் முதல் நாள் ரொம்ப சிறப்பான நாளாக கூட கருதப்படுது. இந்த மாதமே திருவண்ணாமலையில ரொம்ப சிறப்பான மாதமாக கருதப்படுது. அதுக்கு Guruparamparai காலகுரு கோயிலின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். கார்த்திகை தீபத்துக்கு வரதுக்காக இப்போ நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில எங்க பார்த்தாலும் அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் கார்த்திகை தீப நேரத்துல அன்னதானமா குமியும். ஸோ நம்ம இங்க எந்தெந்த நேரத்துல எந்தெந்த இடத்துல எங்கெங்க ஃபுட்டு கிடைக்கும் அப்படின்றத நமக்கு இங்க அண்ணாமலையார் கோவில் இருக்கிறவங்களுக்கு, திருவண்ணாமலை இருக்கிற மக்களுக்கு, சாதுக்களுக்கெல்லாம் தெரியும். அதை தாண்டி இப்போ தேடி வந்துலாம் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இருக்கிற அடி அண்ணாமலையில் கிரிவல பாதையில 7 கிலோமீட்டர் தாண்டி இருக்கும். அங்கெல்லாம் வந்து நம்மளை தேடி வந்து சாமி இந்தாங்க சாப்பிடு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஏன் சொல்ல வரோம்னா, பசித்தவர்களுக்கு உணவு கொடுங்க. சும்மா எல்லாருக்கும் வரிசையா குத்துன்னு போறீங்க, எல்லாம் வேஸ்ட் ஆகுது. நான் பசியோடு தான் இருக்கேன், நான் சாப்பிடுவேன். ஆனால் கூட ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அன்னதானம் கூட அளந்து அளவா சரியா கொடுங்க. சரியான நபர்களுக்கு போய் சேரணும். அதை மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு அன்னதானம் வந்து இப்ப பண்றதுக்கு மனசு இருக்கு அப்படின்னா, காலகுரு பரம்பரை காலகுரு கோவில்ல குரு பரம்பரைக்கு வந்து QR code அனுப்பிச்சு விடுறேன். அது டொனேஷன் அனுப்பிச்சு விடுங்க. எந்த நேரத்துல எப்போ ஃபுட்டு கிடைக்காதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த நேரத்துல ஃபுட்டு கொடுக்குற உங்க பேரை சொல்லி வாழ்த்துக்கள்.